என்னோட பேரு சிவா. நான் போன வாரம் தான் பிஏ படிச்சு முடிச்சேன். எனக்கு ஒரு அக்கா இருக்கா. அவ பேரு யுவா. நாங்கள் ரெண்டு பேரும் ரெட்ட குழந்தைங்க. என்னோட அக்கா +2 படிச்சு முடிச்சதும் நல்ல வசதியான குடும்பம், அப்புறம் கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை பார்க்கறனால என்னோட அக்காக்கு மாப்பிள்ளைய புடிச்சிருக்குன்னு சொல்லவும் அவளுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க அவளுக்கு. இப்ப 2 குழந்தைங்க இருக்காங்க. எங்களோட அப்பா எங்களை ரொம்ப நல்லா வளர்த்தாங்க. ஆனா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா இறந்துட்டாரு. அதை நினைச்சு அம்மா வருத்தத்துல இருந்தாங்க. என்னோட அம்மா ஒரு பிரைவேட் பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு இன்னைக்கு காது குத்த போறாங்க. கொஞ்சம் பயமா தான் இருக்கு. என்னோட அம்மாட்ட எவ்வளவோ சொல்லியும் கெஞ்சியும் பார்த்துட்டேன். 2-3 நாள் கழிச்சு பண்ணிக்கலாம்னு சொன்னா கூட கேட்க மாட்றாங்க.
இல்ல முடியாது, ஆசாரிக்கு ஆல்ரெடி சொல்லியாச்சு. இன்னைக்கு கண்டிப்பா வந்துருவாரு, ரெடியா இருந்துக்க.
எனக்கு ரொம்ப கோவமா வந்துச்சு. இருந்தாலும் அம்மா என்கிட்ட திரும்ப திரும்ப கெஞ்சி கேட்டதுனால நானும் சரின்னு ஒரு வழியா ஒத்துக்கிட்டேன். எனக்கு என்னமோ காது குத்துனா வலிக்குமேன்னு ஒரு பயம் இருந்துச்சு. அதனால ஃபர்ஸ்ட் என்னோட அக்காவுக்கு ஃபோன் பண்ணேன். அக்காவும் என்னான்னு கேட்டா உடனே நானும் காது குத்தினால வலிக்குமான்னு கேட்டேன். அதுக்கு அவ,
எனக்கு சின்ன வயசுலயே காது குத்தியாச்சுடா, அதனால அத பத்தி எனக்கு சரியா தெரியாது.
அப்புறமா என்னோட கூட படிக்கிற பக்கத்து வீட்டுல இருக்க என்னோட உயிர் தோழியான ரம்யாக்கு கால் பண்ணி கேட்டேன்.
எனக்கும் சின்ன வயசுலயே காது குத்திட்டாங்கடா, அத பத்தி எனக்கு சரியா தெரியல. ஆமா, எதுக்கு இப்போ காது குத்துறத பத்தி கேக்குற?
அம்மா எனக்கு காது குத்தணும்னு சொன்னாங்க, அதான் வலிக்குமோ என்னமோன்னு தெரியாதனால உன்கிட்ட கேட்டேன்.
டேய், இப்ப ஆம்பள பசங்க கூட காது குத்தி சின்னதா தோடு போடுறாங்கடா. அதுதான் இப்ப லேட்டஸ்ட் ட்ரெண்ட். எப்படா குத்த போறாங்க சொல்லுடா, நானும் வரேன். உனக்கு காது குத்துறப்போ வலியில உன்னோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்து சிரிக்கணும்டா.
அம்மா அவங்க ரூம்ல பீரோல இருந்து ஏதோ பெரிய பெட்டியை எடுத்துட்டு வந்தாங்க.
கண்ணா, இந்த பெட்டில உனக்கு எது வேணுமோ எதுவும் அதை செலக்ட் பண்ணிவ. அததான் நீ இப்ப போட போற.
என்னம்மா இது? நான் பொண்ணுங்க போடுற கம்மல போட போறேனா? நான் நினைச்சது பசங்க போடுற சின்ன தோடு தான். அதுக்குத்தான் நானும் சரின்னு சம்மதிச்சேன். இதையெல்லாம் என்னால போட முடியாதுமா. எனக்கு இத நினைச்ச அம்மா கையில இருந்த பெட்டிய புடுங்கி தூக்கி எறிஞ்சேன். அம்மா அக்காவோட குடும்பம் ரொம்ப பிரச்சனையில இருக்குன்னு சரி ஆகணும்னு சொல்லி சாமிக்கு வேண்டுதலா என்ன முடி வளர்க்க சொன்னீங்க. சரின்னு நானும் ஒத்துக்கிட்டு இவ்வளவு நாளா முடிய வளர்த்தேன். இப்போ முடி முதுகுக்கு கீழே வரைக்கும் நல்லா வளர்ந்திருக்கு. ஒரு சராசரி பெண்ணை விட கலரா ஒல்லியா இருக்கனால நான் முடி வளர்க்கறத பார்த்து நீ அழகான பொம்பளை மாதிரி இருக்கேடான்னு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லாம கூட படிக்கிற பொண்ணுங்களும் கிண்டல் பண்றாங்க. அதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் காலேஜ் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ எனக்கு இருக்க பிரச்சனைக்கு மேல கம்ல போட்டு போனேன்னு வச்சுக்கோ, எல்லாரும் வேற மாதிரி கூப்பிட ஆரம்பிச்சிடுவாங்கம்மா. திடீர்னு கதவை யாரோ தட்டவும் நானும் அம்மாவும் போய் பார்த்தோம். என்னோட ஃப்ரெண்டு ரம்யா தான் வந்திருந்தா. அவ முன்னாடியே கத்தி, பாரு ரம்யா, இப்ப என்ன என்ன மாதிரி ஆக்குறாங்கன்னு, இதெல்லாம் என்னால ஒத்துக்கவே முடியாது ரம்யா. என்னோட அம்மா திடீர்னு அழ ஆரம்பிச்சாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டது. என்னோட அம்மா இதுவரைக்கும் ஒரு நாள் கூட இப்படி அழுததே இல்ல.